Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான கோகோனட் தோசை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சாஃப்ட் அண்டு ஃப்ளஃபி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த கோகோனட் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கோகோனட் தோசை செய்கிறதுக்கு நான் ரெண்டு கப் அரிசியை ஊற வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் ரெண்டு கப் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதை இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதில் ஒரு கப் சாதம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் ஃப்ரெஷ் தேங்காய் பூ ஃப்ரெஷ்ஷாக துருவுனது சேர்த்துக்கலாம். தேங்காய் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அந்த ஊற வச்ச தண்ணியே சேர்த்துருக்கேன். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இது ஒரு எட்டு மணி நேரம் அல்லது பத்து மணி நேரம் நல்லா ஊறட்டும், அப்படியே இருக்கட்டும், வச்சிடலாம். கிட்டத்தட்ட எயிட் ஹவர்ஸ் இந்த மாவு அப்படியே வச்சாச்சு. மாவு நல்லா புளிச்சிருச்சு. லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதில் இந்த கோகோனட் தோசை ஊற்றிடலாம். வாங்க பார்க்கலாம். மாவில் தேவையான அளவு உப்பு போட்டு கலக்கிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சிக்கு கலந்துருக்கேன். இப்போ தோசை ஊற்றி பார்த்துடலாம். இப்போ தோசை பேன் காஞ்சிருச்சு. கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிக்கலாம்.
சின்னதாக அந்த ஊத்தாப்பம் சைஸ் ஊற்றிக்கலாம். சுற்றிலும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூடி வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு. அதை எடுத்துடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கோகோனட் தோசை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியான தோசை. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.